Two, two.
And we are also happy that we have Missus Nagaratnam, Mayor, Erode Corporation, is also along with us on the dais. Along with them, we have Mister Subramaniam, Corporation Secretary, also us with us on the dais. Thank you all, dear special guests, have come all the way to wish our dear Bishop Iyer. And we are also happy that we have Mister Selvarajan, Deputy Mayor, Erode Corporation, also on the dais. I request everyone to clap as they honor our dear Bishop Iyer on this great event. And we're also happy that we have Mister Sadiq, member of Sirupanmai, Erode and Salem area. Happy that he's here also here to welcome our dear Bishop. He's also the secretary of Viduthalai Siruthai Committee. Mister Tiruvasagaran, we are also happy that we have Mister Tiruvasagaran, Amaipalar of Manavarani. And we are also happy that we have Mister Vinod Kumar, Tunai Amaipalar of Manavarani, here on the stage.
சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் புரிந்து நரை கூடி கிழப்பருவமெய்தி கொடுங்கூற்றாக்கி இறைய பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல் நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயா? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மானுடம் பயனுற வாழ்வதற்கே. தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும்.
கட்டுவோர் ஆகாதென்று புறக்கணிக்கப்பட்ட கல்லே கட்டடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று. இது ஆண்டவரால் நடந்தது, நம் கண்களுக்கு வியப்பளிக்கிறது. இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை வெற்றி கொள்வதில்லை. அவருக்குள் வாழ்விருந்தது, அவ்வாழ்வு மனிதருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே ஒளிர்ந்தது, இருள் அதன் மேல் வெற்றி கொள்ளவில்லை. பேரன்பு கொண்ட ஈரோடு சேலம் திருமண்டலத்தின் இறைமக்களே, விசுவாச உறவுகளே, கிறிஸ்தவ சொந்தங்களே, ஆயர் உடன்பிறப்புகளே, அன்பு மிகுந்த திருச்சபை திருமண்டல தலைவர்களே, என் உயிரின் உயிரான தோள் கொடுத்த தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று உங்களுக்கு முன்பு இந்த ஈரோடு சேலம் திருமண்டலத்தின் முதல் பேராயராக நான் நிற்கிறேன் என்றால் அது என் தகுதியினால் அல்ல, என் திறமையினால் அல்ல.